பத்தாயிரம் ரூபாய் கேட்குறான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. Thank you Jesus அப்படின்னு சொல்லி இருபதாயிரம் ரூபாய் நீங்க அப்படியே வச்சு அதோட உலாவி கொண்டிருக்கும் போது பக்கத்துல அஞ்சு லட்சம் ரூபாய் அங்க இருக்குது, எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. உடனே நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே, போமா போக மாட்டோமா? இதைத்தான் மாற்றணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். முதல்ல கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் ஆண்டவர் எதை சொல்றாரு தெரியுமா? எல்லாரும் உடனே கொஞ்சத்தில் உண்மை, நீ ஒரு ரூபாயில் உண்மையா இருந்தால் ஆண்டவர் உன்னை ஒரு கோடிக்கு ஆசீர்வதிப்பார். ஓகே, போ, சந்தோஷம். ஆனா கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனா என்ன தெரியுமா? உன் கொஞ்சத்துல, உனக்கு இருக்கிற பலவீனத்துல, உனக்கு இருக்கிற கஷ்டத்துல, உன் கண்ணு தெரியாத இந்த சூழ்நிலைமையில, உனக்கு இருக்கிற எல்லா கொடுமையில, இதுல நீ உண்மையா இருந்தேனா, இதுல மகிழ்ந்தேனா, இதுல ஆண்டவரை துதிச்சேனா, என்னானா என்ன நான் ஆண்டவரை துதிப்பேன்னு நினைச்சா அநேகத்துல இந்த கொஞ்ச பலன் பெரிய பலனாய் மாறும், இந்த கொஞ்ச கடன் முற்றிலுமாய் மாறும், இந்த கொஞ்ச பலவீனம் பலனாய் மாறும் என்றுதான் இதனுடைய உள்ளான பொருள்.